நேயர்களே, puthur மற்றும் பெரியமேட்டில் பிடிபட்ட மூன்று தீவிரவாதிகளின் தளபதியாக கருதப்படும் abu bakkar Siddique chennai யில் பதுங்கி இருந்து சதித்திட்டம் வகுப்பதாக முதலில் தகவல்கள் வெளிவந்தன. தற்போது abu bakkar வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அது குறித்தும் பிடிபட்ட தீவிரவாதிகள் போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் ஆகிய மூவரிடம் நடத்தப்படும் விசாரணை குறித்த தகவல்களை நேரலையில் கொடுக்க காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். அவரோடு பேசலாம். வணக்கம் பிரகாஷ்.
வணக்கம். வணக்கம் அரவிந்த்.
பிரகாஷ், சொல்லுங்க, முதல்ல abu bakkar Siddique வந்து இங்க இங்கே தான் பதுங்கி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்தது. இப்ப வெளிநாட்டுக்கு தப்பி ஓடி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள் செய்தித்தாள்களையும் ஊடகங்களையும் வெளியாகி கொண்டிருக்கிறது. என்ன நிலவரம் பிரகாஷ், அது குறித்து விரிவாக சொல்லுங்க.
இந்த போலீஸ் பிடிபட்டதை தொடர்ந்துதான் இந்த abu bakkar Siddique மற்றும் இந்த பிலால் பிலால் மாலிக், அதே போன்று பல்னா இஸ்மாயில் இந்த இவர்கள் குறித்த தகவல்கள் வெளிவர தொடங்கியிருக்கின்றன. இந்த abu bakkar, அதாவது நம்ம போலீஸ் ஃபக்ருதீனை பிடித்து அவரது விசாரணையின் பேரில் தான் இந்த இரண்டு தீவிரவாதிகளும் இந்த ஆந்திர மாநிலம் எல்லை பகுதியில் puthur மாவட்டத்தில் பகுதி பதுங்கியிருந்து பன்னிரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அவர்களை பிடித்துள்ளனர். அப்போது இந்த பல்னா இஸ்மாயிலுக்கு துப்பாக்கி சூடு, துப்பாக்கி காயம் ஏற்பட்டதாக குறிப்பிட்டு தற்போது அவரும் கூட chennai யில் உள்ள அரசு பொது மருத்துவ சிகிச்சை பெற்று வருகிறார். அவரிடம் தீவிரமான விசாரணை நடைபெற்று தான் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தே தேடப்பட்டு வரும் முக்கிய குற்றவாளியாக உள்ள இந்த abu bakkar Siddique என்பவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு வாக்கில் இமாம் அலியிலுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார். அதாவது கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பிற்கு காரணமாக கூறப்படும் இமாம் அலியிலும் தொடர்பில் இருந்தவர் தான் முக்கிய கூட்டாளி என்றும் கூட போலீஸ் தரப்பு தெரிவிக்கின்றனர். அதே போன்று இதற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் இவர் பல்வேறு குண்டு வைத்த வழக்குகளில் தொடர்புடையவராக இருக்கிறார். இவர் வந்து பார்த்தோமானால் இந்த புத்தக குண்டு வைப்பதில் அதை செய்வதில் திறமை படைத்தவராகவும் இந்த எக்ஸ்பர்ட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதில் திறமை வாய்ந்தவராக இருந்திருக்கிறார். chennai யில் உள்ள சிந்தாதிரிப்பேட்டையில் இந்து முன்னணி அலுவலகத்தில் குண்டு வைக்கப்பட்டதற்கு இவர் தொடர்பு இருக்கிறது. அந்த வழக்கும் இவர் மீது உள்ளது. அதே போன்று நாகப்பட்டினத்தில் இந்து முன்னணி கட்சியின் பிரதிநிதியாக உள்ள முத்து கிருஷ்ணனுக்கு மகாபாரத புத்தகத்தில் குண்டு வைத்து அனுப்பினார் என்று அவர் திறக்கும்போது வெடிக்கும் வாய்ப்பாக அது இருக்கும் என்று அதனை போலீசார் ஏற்கனவே தடுத்து நிறுத்தி தபால் நிலையத்திலேயே தடுத்து நிறுத்தியிருந்தனர். அந்த வழக்கும் இவர் மீது உள்ளது. அதே போன்று ஜெகவீர பாண்டியன் முன்னாள் எம்எல்ஏவுக்கு குண்டு வைத்து புத்தகத்தில் அனுப்பியதற்காக அந்த குண்டும் கூட பிடிக்கப்பட்டு அந்த வழக்கும் இருக்கிறது. இது போன்று குண்டு வைப்பு, குண்டு தயாரிப்பு மற்றும் கொலை வழக்குகள் சம்பந்தப்பட்டுள்ள abu bakkar Siddique அந்த காலகட்டங்களில் இரண்டாயிரமாம் ஆண்டு வாக்கில் என்ன பண்ண என்ன செய்கிறார் என்றால் துபாய் நாட்டுக்கு தப்பித்து சென்று விடுகிறார். அதன் பிறகு அவருடைய நடமாட்டமே காணப்படவில்லை. மீண்டும் திரும்பி வந்த இந்த abu bakkar Siddique அவருடைய புகைப்படம் கூட நம்மிடம் இப்போது இல்லை, அதாவது காவல்துறையிடம் கூட இப்போது இல்லை, பழைய புகைப்படம் தான் இருக்கிறது. இந்த திரும்பி வந்த இரண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னர் திரும்பி வந்த abu bakkar Siddique ஏற்கனவே அந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாட்டு தீவிரவாதிகளுடன் தொடர்பில் இருக்கிறார் என்று நம்ப தகுந்த தகவல்கள் தற்போது காவல்துறைக்கும் உளவுத்துறையினருக்கும் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் அவர் வெளிநாட்டு தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்பில் இருப்பதால் போலி பாஸ்போர்ட்டை கொண்டு அவர் வெளிநாட்டுக்கு மீண்டும் தப்பி சென்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இத இதன் அடிப்படையில் தான் எஸ்பி அன்பு தலைமையிலான தனிப்படை அமைத்து abu bakkar சித்திக்கை தேடும் ஒரு சிறப்பு புலனாய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருடைய பழைய புகைப்படத்தையும் பல்வேறு விமான நிலையத்திற்கும் கொண்டு சென்று கொடுத்து அவரை பிடிப்பதற்கான தீவிர வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர்.
எவ்வித
அரவிந்த்,
பிரகாஷ், இப்போ இவங்க இவங்க பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் இவங்க கிட்ட போலி காவல்துறை தரப்பில் நடத்தக்கூடிய விசாரணைகள் என்னென்ன மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு பிரகாஷ்?
இப்போது அவர்களிடம் தீவிரமான விசாரணை நடைபெற்று வருகிறது. முக்கியமான விசாரணையில் அந்த கூறுகள் என்னவென்று வெளியிட இன்னும் வெளி வெளிவர வெளிவரப்படவில்லை. அவர்கள் இன்னும் அதை வந்து வெளியுலகுக்கு தெரிவிக்கவில்லை. என்றாலும் அவர்கள் பிடிப்பட்ட அந்த இடத்தில் puthur மாவட்டத்தில் பதுங்கியிருந்த அந்த வீட்டிலிருந்து பல்வேறு விதமான தொலைபேசி எண்கள், செல்போன் எண்கள் எடுக்கப்பட்டுள்ளன. ஒரு எண் வந்து எண்ணில் குறிக்கப்பட்டு முன்னொன்று எழுத்தில் குறிப்ப குறிப்பிடப்பட்டு குறிப்பாக அவர்கள் வேறு ஏதோ ஒரு சொல்ல வந்திருப்பது போன்று தெரிகிறது. அதே போன்று இந்து முன்னணி மற்றும் இந்து தலைவர்களின் பெயர்களும் அவர்கள் வந்து துண்டு சீட்டுகளை எழுதி வைத்திருந்தார்கள் என்றும் கூட த போலீஸ் தரப்பிலிருந்து விசாரணையில் தற்போது தெரிவிக்கப்பட்டு தெரிவி தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று அந்த குறிப்பிட்ட தலைவர் பெயர்கள் அந்த துண்டு சீட்டில் இருந்த தலைவர்களுக்கான ஒரு பலத்த பாதுகாப்பும் காவல்துறை தரப்பில் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது பன்னா இஸ்மாயில் chennai யில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை சந்திப்பதற்கு அவருக்கு முழு மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தும் அவருடனே இருந்து உறவினர்களை அவரை சந்திப்பதற்கும் அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து அவருடைய மனைவி தற்போது chennai உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்துள்ளார். அதே போன்றுதான் போலீஸ் பக்ருதீனுக்கும் வழக்கறிஞர் சென்று அவரிடம் விசாரணை நடத்தி அவருக்கு அவர் அவர் தரப்பிற்கு வாதாடுவதற்காக அவருக்கு அவரிடம் சென்று பேசுவதற்கும் உரிமை உண்டு என்று கோரிக்கை விடுத்து வேலூர் நீதிமன்ற ஜேஎம்எம் மூன்றாவது நீதிபதி முன்பாகவும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தற்போது இந்த abu bakkar Siddique நிலவரம் தான். அவருடைய புகைப்படமும் இல்லை, பழைய புகைப்படம் தான் நம்மிடம் உண்டு. அவர் வேறு நாட்டிற்கு போலி பாஸ்போர்ட் மூலம் தப்பி சென்று விட்டாரா அல்லது உள்நாட்டிலேயே இருக்கிறாரா, அவர் எப்படி இருப்பார் என்ற எந்த விதமான தகவலும் இல்லாமல் அதனை திரட்டுவதற்கான பணியில் தான் தற்போது தனிப்படை அமைக்கப்பட்டு எஸ்பி அன்பு தலைமையிலான தனிப்படை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இரவு பகலாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த தனிப்படை விரைவிலேயே அவரை பிடித்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து இந்தியாவில் உள்ள அனைத்து விமான நிலையத்திற்கும் அவருடைய புகைப்படம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. abu bakkar Siddique வெளிநாட்டுக்கு தப்பி சென்று விட்டாரா என்ற கேள்வி தற்போது எழுந்தது. அரவிந்த்,
நன்றி பிரகாஷ், உங்களுடைய தகவல்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி அரவிந்த்.